மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வதற்கு ஒரே வழி என்பது கடந்த 11 தேர்தல்களிலும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தொண்டர்கள் இன்றைக்கு பழனிசாமி அணிக்கு வாக்களிக்க தயாராக இல்லை என்பது இந்த தேர்தலில் நிரூபணமாகியிருக்கிறது.
3 மாசத்துல
7 நாடாளுமன்றத்தில் டெபாசிட் இழந்திருக்கிறது. 12 தொகுதிகளில் 3ஆம் இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். ஒரு இடத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன வாக்கள் வாங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். 91,000 அவர் சொல்கிறார். சட்டமன்ற தொகுதி தேர்தல் வர, நாடாளுமன்ற தொகுதி வரேன்னு சொல்லியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றவர் பெற்ற வாக்கு 91,000, இரட்டை இலை பெற்ற வாக்கு 5,000. இதில் முதற்கொண்டு நாம் பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால்
3 மாசத்துல இணைஞ்சிரும் சொல்றாரு.
3 மாசத்துல
3 மாதத்துல எல்லாரும் இணை.
தொண்டர்கள், நான் சொன்னது சொல்றாருங்க, தொண்டர்கள் விரும்புறாங்க இணையணும்னு.
சொல்லுங்க.
அப்படி இணையறதுக்கு தடுத்தா எடப்பாடியை தவிர்த்துட்டு தொண்டர்கள் இணைவாங்க. அதான் தொண்டர்கள் தான் இந்த கட்சி.
இப்போ உலகத்திலேயே வந்து இணையக்கூடாதுன்னு சொல்ல ஒரே நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
சசிகலா அவர்களும் இதே நிலைப்பாடை தான் எடுக்கிறாங்க, ஒன்றிணையணும்னு. ஆனா அதற்கும் பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்கிற ஒரு கடுமையான ஒரு வார்த்தைகள்லாம் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க? அவரா இருந்தா முதலமைச்சர்
அதே பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கியது யார்? யார் சொல்லுங்க, சொல்லுங்க. நல்ல மனசை வந்து வாயத்துன்னு சொல்லுங்க. நான் யாரு?
அதே அம்மையார் தான்.
அப்போ என்ன செய் நன்றி யாருக்கு இருக்கு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. அவ்வளோ
அடுத்த கட்டமா அரசியல் பயணங்கள், சந்திப்புகளோ இல்ல அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்கன்னா 2 வருஷம் தான் இருக்கு தேர்தலுக்கு.
நீங்கள் தான் எல்லாத்தையும் நீங்கள் தான் உடனே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல பல ஆலோசனைகள் நீங்கள் தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. உங்கள் வழிகாட்டுதலே நாங்கள் நடந்துகிட்டு இருக்கோம். போதுமா?
உங்க ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த JCD பிரபாகரனா இருக்கட்டும் அல்லது புகழேந்தி இவர்களுமே 4 தலைவர்களுக்குமே கடிதம் அனுப்பியிருக்காங்க, சந்திக்கணும் ஆலோசிக்கணும்னு. உங்களுடைய சந்திப்பு நேரம் அவங்களுக்கு எப்ப தரீங்க, என்ன பேச போறீங்க?
எங்களுடைய மனசாட்சிகள் நாங்கள் அவரிடம் சொல்லிவிட்டாச்சு. அவர்கள் எங்களோடு வந்து உரிய வரையில் சேருவார் என்பதை எதிர்பார்க்கிறோம்.
விக்கிரவாண்டி நிலைப்பாடு என்ன எடுக்கிறீங்க? இந்த கூட்டத்துல கூட அதை பத்தி பேசல. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல நிலைப்பாடு என்ன?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மனு தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் அங்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடப் போடுகிறோம் என்ற ஐயா ராமதாஸ் அவருடைய புதல்வர் அன்புமணி ராமதாஸ் அவரும் என்னும் தொடர்பு கொண்டு தொலைபேசியில் கேட்டார்கள். நான் தலைமை கழகத்தின் நிர்வாகிகளும் கலந்து எங்களுடைய முழு மனப்பூர்வமான ஆர்வம் NDA கூட்டணியில் நீங்கள் பங்கு வைத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு உறுதியாக நாங்கள் ஆதரவு தருவோம் என்று சொன்னோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போறீங்க, கள்ளக்குறிச்சி எதுவும் போற மாதிரி இருக்கா?
கள்ளக்குறிச்சியில் காலையிலே முதல் முதலாக நான் தான் பேட்டி அளித்தேன் 8:30 மணிக்கு. இங்கே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது குறித்து தலைமை கழக நிர்வாகிகள் கலந்து பேசி முடிவு. மிகவும் துயர சம்பவம்.
சசிகலா அவர்களை எப்ப சந்திக்க போறோம்? நேரம் கேட்கறதா ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்கிறீங்க, எப்ப சந்திக்க
மாண்புமிகு சின்னம்மா அவர்களை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரம் கேட்டிருக்கீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க?
தயாராக இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா என்ன அர்த்தம்?
உங்க மூலியமா தகவலை சொல்லியாச்சு.
இப்போ சசிகலா அவர்களும் சொல்றாங்க, அதிமுக தொண்டர்கள் நம் பக்கம் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நீங்களும் அதே தான் சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட தான் சின்னமும் இருக்குது, அங்கீகாரமும் அவர்கிட்ட தானே இருக்குது.
அதிமுகவுடைய தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் நான். ராமநாத சட்டமன்ற தொகுதியில் என்ன நடந்தது பார்த்தீர்களா? நான் வாங்கிய வாக்குகள் 3,42,000. அங்கு இரட்டை சின்னத்தில் போட்டியிட்டவர் டெபாசிட் போயிருக்கிறது. ஆக தொண்டர்கள் பொதுமக்களும் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பது தெரியும்.
கட்சியை இணைக்க எந்த தியாகமும் செய்ய தயார் அப்படிங்கறத நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அப்ப எடப்பாடி தரப்பு வந்து ஒற்றை தலைமை அப்படிங்கறத உறுதியா இருக்காங்க. ஒற்றை தலைமை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
எனவே நீங்கள் சொல்கிற கண்டிஷன் இது. இணைய வேண்டும் என்று சொன்னால் கிவ் அண்ட் டேக் பாலிசி, அதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்ப கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக அங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலக அதிகாரிகளை இடமாற்றம் செய்யறதும் சஸ்பெண்ட் பண்றதும் இந்த மாதிரியான வேலைகள் பண்றாங்க, இது சரியா?
இல்லை, கள்ளக்குறிச்சி மட்டுமல்லாமல் தமிழகத்தில் முழுமையாகவே கள்ளச்சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அது வெளிமாநிலிருந்து கஞ்சா இங்கு வந்து கொண்டு வரப்பட்டு மையமாக தமிழகம் மையமாக அந்த கஞ்சா வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முழுமையாக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இந்த 3 ஆண்டு காலமாக இருக்கிறது. பல்வேறு அறிக்கைகள் மூலமாக நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
அதிமுக மீண்டும் ஒன்றிணையணும்னு நீங்க சொல்றீங்க, சசிகலா அவங்களும் சொல்றாங்க. அப்படி சேரும் பொழுது பொதுச் செயலாளர் அல்லது யாருடைய தலைமையின் கீழே அதிமுக இயங்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க, அதெல்லாம் இணையும் போது கூடி உட்காந்து பேசிக்கிறோம்.